என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம நல்ல தரமான, சுவையான, ரொம்ப எளிமையான ஒரு mayonnaise செய்ய போகிறோம். நம்ம நம்மள்கிட்ட இருக்கிற பொருளை கொண்டு நாமளே செஞ்சுக்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: பூண்டு பல்லு இது மாதிரி உரித்து வச்சுருக்கோம். ஒரு சின்ன கால் எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழத்தில் ஒரு கால், சர்க்கரை, சீனி, மிளகுத்தூள், மிளகு தூள், வெள்ளை மிளகுத்தூளும் போட்டுக்கலாம், கருப்பு மிளகுத்தூளும் போட்டுக்கலாம், பெப்பர் தூள், தூள் உப்பு, சால்ட்டு, முட்டை. இதில் வெள்ளை கண்ணாடினால் தெரியல, வெனிகர் வெனிகர் கொஞ்சம் வச்சுருக்கோம். வாசனை இல்லாத ஆயில், சன்ஃப்ளவர் ஆயிலோ என்னவோ ரீஃபைண்ட் ஆயிலோ வாசனையே இருக்கக்கூடாது. எண்ணெயில் நான் கடலெண்ணெய், நல்லெண்ணெயில், தேங்காய் எண்ணெயில் வாசனை வரும் பாருங்க, அந்த மாதிரி எந்த வாசனையும் இல்லாத ஒரு எண்ணெய். இப்போ செய்யும்போது இது என்னென்ன அளவு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், அது பிரகாரம் செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு, சும்மா மீடியமான சைஸில் உள்ள அஞ்சு பல் பூண்டு, ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு கால் பழத்துடைய ஜூஸு, ரெண்டு முட்டைக்கு இந்த பாருங்கள் கால் டேபிள் ஸ்பூனு சர்க்கரை, அஞ்சு பூண்டு பல் போட்டிருக்கோம், கொஞ்சம் ஒரு கால் எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழிஞ்சிருக்கோம், ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள். இது ரெண்டு முட்டைக்குள்ள அளவு. இது தேவையான உப்பு, சும்மா கொஞ்சமாக லைட்டாக ஒரு பிஞ்சுன்னு சொல்லலாம், அந்த பிஞ்சளவு தான் இதுக்கு உப்பு. ஒரு முட்டை மஞ்சள் கருவோடு போட்டுக்குங்க. இது ஒரு முட்டை, இது ரெண்டாவது முட்டை போடுறேன். இதான் இப்போ இதை எல்லாத்தையும் பல்ஸ் மோடில், ரொம்ப கரகர ஓட விடக்கூடாது, பல்ஸ் மோடில் அரைச்சிக்கிடுவோம். இப்போ நம்ம இந்த பூண்டு சரியாக திப்பி திப்பியாக தெரியுது, இன்னும் நம்ம நல்லா அரைச்சிக்கிறோம்.
இதை மையாக அரைச்சாச்சு. டேபிள் ஸ்பூனில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர், நல்லா நம்ம சாப்பாடுக்கு போடுவோம்ல யூஸ் பண்ணுற வினிகர் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றியாச்சு. இப்போ இந்த ரெண்டு முட்டைக்கு ஒரு நானூறு எம்எல் ஆயில், அதாவது வாசனை இல்லாத எண்ணெய் தேவைப்படும். அதை ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்சியில் சுற்றி சுற்றிட்டு ஆஃப் பண் ஸ்லோவாக தான் சுற்றணும். சுற்றிட்டு ஐம்பது ஐம்பது எம்எல்லாக ஆட் பண்ணிக்கிட்டே வருவோம். அந்த திக்னஸ் வர்ற வரைக்கும் நம்ம சேர்த்துக்கிட்டே வரலாம். இப்போ ஒரு ஐம்பது எம்எல் ஆயில் விடுறேன். இது மறுபடியும் ஒரு ஐம்பது எம்எல். ஏன்னா ஆயிலை பொறுமையாக ஊற்றி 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 ரிவர்ஸ் மோடில் பல்ஸ் மோட்லேயே அரைச்சிக்கிட்டே வரணும். படிப்படியாக இது திக்காகும். இப்போ ஐம்பது ஐம்பது எம்எல் ரெண்டு வாட்டி ஊற்றிருக்கோம், இன்னும் திக்காகலை. மிக்சி ஜாரை ஏன் பல்ஸில் போட்டு ஓட்டுறோம்னா, இது வேகமாக ஓட்டுனா மிக்சி ஜார் சூடாயிரும், நம்ம மயோனஸு செய்கிறது தெரிஞ்சிடும். அதுக்காகத்தான் பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜார் சூடாகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சேர்த்துக்கிட்டே அரைச்சிக்கிட்டு வரோம். இப்போ மறுபடியும் ஒரு ஐம்பது எம்எல் ஆயில் சேர்த்துக்கலாம். மொத்தம் நானூறு எம்எல் சேர்க்கணும் ரெண்டு முட்டைக்கு, ஒரு முட்டைக்கு இரநூறு எம்எல். அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே வருவோம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகிக்கிட்டே வருது. இன்னும் மயோனஸுடைய திக்னஸ் வரல. இப்போ இந்த ப உங்களுக்கு இதாக நல்லா வேகமாக நீங்கள் செய்யணும் அப்படின்னா இதில் நீங்கள் ஐஸ் க்யூப்பு, ஐஸ் கட்டி, சின்ன சின்ன கட்டியை ஐஸ் கட்டியை ஐஸ் க்யூப் போட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்போ மிக்சி ஜார் சூடாகாது, தண்ணி சத்து அந்த மயோனஸில் ஏறிடும், கெட்டு போயிடும். அதுக்காகத்தான் நம்ம ஐஸ் க்யூப் தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக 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 செய்கிறோம். இப்போ மறுபடியும் ஒரு ஐம்பது எம்எல் ஆயில் விட்டுக்கிறோம்.
பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் வாயில் வச்சு தொட்டு பார்த்துங்க, உப்பு போதுமா அப்படின்னு பார்த்துங்க. உப்பு பத்தாது, இனிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், ஒரே ஒரு பிஞ்சு போடுறேன். உப்பு பத்தலை, நான் முதல்ல ஒரு பிஞ்சு போட்டேன், பத்தலை, இன்னும் ஒரு பிஞ்சு போட்டுக்கிறேன். போட்டுட்டு மறுபடியும் இப்போ நம்ம இது வரைக்கும் இரநூத்தி ஐம்பது எம்எல் விட்டுருக்கோம். இன்னும் நூற்றி ஐம்பது எம்எல் பாக்கி இருக்குது. தேவைப்பட்டால் தான் ஊற்றணும், ஒரு கணக்கு இது. அதை திக்காயிடுச்சுன்னா தேவையில்லை உங்களுக்கு. இப்படியே விட்டு விட்டு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு அரைங்க. இப்போ பாருங்கள், இன்னும் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இன்னும் ஒரே ஒரு ஸ்டேஜ் ஊற்றுனா இன்னும் ரொம்ப திக்காயிரும். அதோட பார்த்துங்க, உங்களுக்கு மயோனஸுடைய திக்னஸை பார்த்துங்க. இந்த திக்னஸ் போதுன்னா நீங்கள் எண்ணெயை ஸ்டாப் பண்ணிக்கலாம், போதுமானது. இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இப்போ இன்னொரு வாட்டி ஆயில் விட்டுக்கும். பாருங்கள், இப்போ விட்டு விட்டு வடியுது பாருங்கள், விட்டு விட்டு வடியுது பாருங்கள். அப்படியே அந்த தோசை மாவு மாதிரி வடியாமல் விட்டு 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 வடியுது. இந்த திக்னஸ் போதுமானது. நம்ம ஆயிலு விட்டு விட்டு தான் போட்டோம். இந்த பாருங்கள், இப்போ வெளியில் ஒரு முட்டைக்கு முந்நூ முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது எம்எல் இந்த ரீஃபண்ட் ஆயிலு, சன்ஃப்ளவர் ஆயில், அது மாதிரி வாசனை இல்லாத ஆயில் சேர்ப்பாங்க. நம்ம மொத்தத்தில் ரெண்டு முட்டைக்கு முன் இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு எம்எல் ஆயில் விட்ருக்கோம். நமக்கு இந்த திக்னஸ் வந்துருச்சு. எல்லா பொருளும் எந்த விதமான கெமிக்கலும் நம்ம சேர்க்கலை. கொஞ்சோன்னு ஒரு சொட்டு வெனிகர் சேர்த்துருக்கோம். இந்த திக்னஸ் வந்துருச்சு. இதே போதுமானது. இப்போ நீங்கள் இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. இது போதுமானது. பாருங்கள், இதை அப்படி நல்லா திக்காக இருக்குது. இதை அப்படியே ஒரு கிளாஸ் பவுலுக்கு மாற்றிடலாம்.
ஒரு அருமையான, ரொம்ப எளிமையான, சுவையான, நம்ம வீட்டிலேயே நம்ம இருக்கிற பொருளை வச்சு செஞ்ச எந்தவித கெடுதலும் இல்லாத ஒரு மயோனஸு செஞ்சுருக்கோம். மயோனஸில் ஒரு பல வகை இருக்குது, ஒரு அஞ்சாறு வகை இருக்குது. நம்ம படிப்படியாக ஒன்று ஒன்றா செஞ்சு காட்டலாம். இந்த வீடியோவில் எப்படி காட்டியிருக்கோமோ அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.